இதே மாதிரி உறுப்புகளும் இந்த கம்பேரிசன் போகும். இப்போ ஆபாச படங்களை பார்க்குறாங்க, அது உங்கள் உடம்போட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க, அதில் வந்து பெரிதாக இருக்குது. இருபது வயதில் உண்மையிலேயே ஆணுறுப்பு சின்னதாக இருக்கக்கூடிய ஆண்கள் ரெண்டு பேரும் குண்டாயிட்டாங்க, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசுலன்னா தாம்பத்திய உறவு அவ்வளோ தூரம் நல்லா இருக்காது. பெனிட்ரேட்டிவாக அவங்களால செக்ஸ் ரொம்ப ஒரு திருப்தியாக பண்ண முடியாது. அதில் உறவுல சிக்கல் வரலாம். பெண்கள் வந்து உச்சகட்டம் அடையிறதில்லை இயல்பாகவே, தாம்பத்திய உறவுல இயல்பாக அடையிறதில்லை. அப்போ ஒரு கட்டத்தில் வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கல்யாணம் ஆரம்ப புதுசில் இதெல்லாம் தெரியாது. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளே கர்ப்பமாவாங்க, ஒரு குழந்தை குழந்தை முழு நேரமாக பிடிச்சிக்கும். ஒரு பாலியல் மருத்துவர் அணுகுனாங்கன்னா இதை முற்றிலும் சரி செய்ய முடியும். ஆனால் இதில் வேற ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. இயல்பாக விரைப்புத்தன்மை இல்லாத நிலையில் ஆணுறுப்பு வந்து நிறைய பேர் இப்போது திருமணமாகி ஒரு நாற்பது வயதான பிறகு ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்குது, குழந்தைங்க கல்யாண வயது கிட்ட வந்து நாற்பத்தைந்து வயதில் எனக்கு ச வர உறுப்பு சின்னதாக இருக்குது, அதனால தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியல அப்படின்னு வர்றவங்க நிறைய இருக்காங்க. இருபது வயதில் உண்மையிலேயே ஆணுறுப்பு சின்னதாக இருக்கக்கூடிய ஆண்கள் நிறைய இருக்காங்க. ஆணுறுப்பு ஒரு முக்கியமான பிரச்சனையா, ஒன்று வந்து ஹார்மோன்கள் குறைபாடு, ஜெனட்டிக் பிரச்சனைகள், இன்னும் பல்வேறு குறைபாடுகளால் ஆணுறுப்பு வளராமல் மிக சின்னதாக இருக்கலாம். இதை ஆரம்பத்திலே கண்டறிந்து நம்ம சரி செய்யணும். மருந்துகள் இன்றைக்கி நல்ல ஹார்மோன்கள் இருக்குது, மருந்துகள் இருக்குது, அதை கொடுத்து அவங்கள நார்மலாக கொண்டு வந்துடலாம். ஒன்று. அப்போது நார்மல் ஆணுறுப்பு இருக்கணும். இந்த நாற்பது வயதில் வர்றவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒன்று ரொம்ப குண்டாகி தொப்பு அதிகமாகும் போது வெளியே தெரியக்கூடிய ஆணுறுப்பு அந்த கொழுப்பில் உள்ளே போய் சின்னதாக இருக்கும். ரெண்டு பேரும் குண்டாயிட்டாங்க, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசுலன்னா தாம்பத்திய உறவு அவ்வளோ தூரம் நல்லா இருக்காது. பெனிட்ரேட்டிவாக அவங்களால செக்ஸ் ரொம்ப ஒரு திருப்தியாக பண்ண முடியாது. அதில் உறவுல சிக்கல் வரலாம். அடுத்ததாக பல நேரங்களில் மற்றவர்களை பார்த்து நம்ம வருத்தப்படுறதுக்கு, இப்போ ஒவ்வொருத்தரும் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம் மற்றவங்களை. நம்ம ஒருத்தரை பார்க்குறோம், நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிறவரா இருந்தால் அவர் நம்ம ரேங்க்கில் இருக்காரா, நம்மளோட மேலே இருக்காரா, கீழே இருக்காரா, இந்த எண்ணங்கள் மூளையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மூளை இந்த கம்பேரிசன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் எப்போதும். ஒருத்தர் நம்ம ரேங்க்கில் இருக்க ஒரு எந்த ஆஃபீஸரை பார்த்தாலும் நம்ம உடனே கம்பேர் பண்ணுவோம், நம்ம அவரோட நான் வசதியாக இருக்குமா கம்மியாக இருக்குமா. இதே மாதிரி உறுப்புகளும் இந்த கம்பேரிசன் போகும். இப்போ ஆபாச படங்களை பார்க்குறாங்க, அது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட அது முடியுதான்னா இல்லை, அது உங்கள் உடம்போட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க, அதில் வந்து பெரிதாக இருக்குது அப்படின்னு நம்மது சின்னதாக இருக்குன்ற கன்க்ளூஷனுக்கு உடனடியாக வந்துருவாங்க. இது அவங்கள மிக கடுமையாக துரத்தும். பெண்கள் வந்து உச்சகட்டம் அடையிறதில்லை இயல்பாகவே, தாம்பத்திய உறவுல இயல்பாக அடையிறதில்லை. அப்போ ஒரு கட்டத்தில் வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கல்யாணம் ஆரம்ப புதுசில் இதெல்லாம் தெரியாது. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளே கர்ப்பமாவாங்க, ஒரு குழந்தை குழந்தை முழு நேரமாக பிடிச்சிக்கும், அடுத்து இரண்டாவது குழந்தை, ரெண்டு குழந்தைங்க வளர்த்து ஸ்கூலுக்கு போய் ஒரு ஒரு எட்டாவது பத்தாவது வரும்போது வரைக்கும் இவங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். அதுக்கப்புறம் தான் இவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி தாம்பத்திய உறவுகள் நமக்கு சரியா இல்லைன்றதே புரிதலே வரும். ஆனால் அப்போ வந்து கணவருடைய ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, அதுதான் இதுக்கு காரணன்ற ஒரு முடிவுக்கு அவங்க வரலாம். கணவர் அவங்க குற்றஞ்சாட்டலாம், திருப்தியே இல்லை, நீ ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, நீங்கள் சரியாக செக்ஸ் பண்ணலன்ற குற்றஞ்சாட்டலாம். கணவர்களுக்கு கடுமையான மன வலி பிரச்சனைகள் வரும். அப்போ இப்போ வந்து இதை சரி செய்ய முடியுமா? ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது அப்படின்னா பெரிது பண்ணுறதுக்கு ஏராளமான சிகிச்சை முறைகள் இருக்குது. முதல்ல ஒரு டெஸ்ட் எடுத்து ஏதாவது காரணங்கள் இருக்கா, ஹார்மோன்கள் குறைபாடு இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா கண்டறிய முடியும். கண்டறிந்து அதற்கான சிகிச்சைகள் கொடுக்கலாம். கவுன்சிலிங், தெரப்பி, அதே மாதிரி மருந்து மாத்திரைகள், ஷாக்வேவ் தெரப்பி, பிஷாட் இன்ஜெக்ஷன், அறுவை சிகிச்சைகள், இப்படி நிறைய ஸ்டெப்ஸில் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இவர்கள் வந்து ஒரு பாலியல் மருத்துவர் அணுகுனாங்கன்னா இதை முற்றிலும் சரி செய்ய முடியும். ஆனால் இதில் வேற ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. இயல்பாக விரைப்புத்தன்மை இல்லாத நிலையில் ஆணுறுப்பு வந்து சில பேருக்கு சின்னதாகவும் சில பேருக்கு இயல்பாகவே பெரிதாகவும் இருக்கும். இந்த ஆணுறுப்பு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஷோவர் பீனிஸ், குரோவர் பீனிஸ்னு சொல்லுவோம். ஷோவர் பீனிஸ்ன்றது ரொம்ப பெருசாக இருக்கும் இயல்பாக சும்மா இருக்க நேரத்து இயல்பான நிலையில். குரோவர் பீனிஸ் வந்து சின்னதாக இருக்கும். ஆனால் விரைப்படையும் போது குரோவர் பீனிஸ் ரொம்ப பெருசாக வளரும், இரண்டு மூன்று மடங்கு பெரிதாகும். ஷோவர் பீனிஸ் வந்து கொஞ்சம் தான் பெருசாகும். குரோவர் பீனிஸ் எண்பது சதவீத மக்களுக்கு இப்படி தான் இருக்குது, சின்னதாக இருக்கும், விரிவடையும் போது முழுமையாக விரிவடையும். ஷோவர் பீனிஸ் இருபது சதவீதம் பேருக்கு இருக்கும். இது தெரியாமல் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது தெரியாமல் நிறைய பேர் எனக்கு சின்னதாக ஆணுறுப்பு இருக்குது அப்படின்னு மனதளவில் குழப்பமாகலாம், இல்லை மற்றவங்களை பார்த்து வருத்தம் அடைஞ்சிக்கிட்டு குழப்பத்தில் இருக்கலாம். இதனால தாம்பத்திய உறவுல இன்னும் சிக்கல் அதிகமாகும். தாம்பத்திய உறவுல ஈடுபடாமல் அதை தவிர்க்கவும் கூடும். அது சரியான முறையல்ல. நீங்கள் இப்படி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் மருத்துவர் அணுகுங்க. சில பேசிக்கான அடிப்படையான டெஸ்ட்டுகள் எடுத்துட்டு இந்த பிரச்சனையை முற்றிலும் சரி செய்ய முடியும். ஆணுறுப்பு பெரிதாக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பெரிதாக்கலாம். அதுக்கு நிறைய சிகிச்சை முறைகள் இருக்குது. சிகிச்சை முறைகள் நல்ல பலனையும் கொடுக்கும். வணக்கம்.